இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தேன் எடுக்கிறோங்க. மோகன் அப்படிங்கிறவருக்கு வந்து தேன் எடுக்கிறோங்க. அவர் வந்து Chennaiங்க. அடவர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா தேன் வச்சு சீல் பண்ணியிருக்கு. நல்லா சீல்டு கண்ணி தான் எடுக்கிறாங்க. இந்த அடை எப்படி இருக்குன்னு பாருங்கள், இந்த அடை எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே சீல்டு கண்ணி தான் எடுக்கிறாங்க. எப்படி எடுக்கிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பின்னாடி நின்று பார்க்கலாங்க. ஏன்னா க்ளோஸ்அப்பில் இருந்தோம்னாக்கா அந்த பக்கம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியாது. அதனால் நம்ம அடை எடுத்தாச்சு. ரெண்டு பேர் எடுக்கிறாங்க. அப்புறம் கவின்குமார் கோயம்புத்தூருங்க. ரெண்டு பேர்த்துக்கு எடுக்கிறாங்க. மோகன் Chennai, கவின்குமார் கோயம்புத்தூர். ரெண்டு பேர்த்துக்கு நம்ம வந்து மூணு கிலோ தேன் எடுக்கிறோங்க. எப்படி அடையை வந்து எப்படி அறுக்கிறாங்கன்னு பாருங்கள். அடையை எடுத்து மிஷினில் போட்டு சுற்றிக்கணுங்க. கீழே நல்லா இறக்கி கொடுங்க அடையை. ம் இந்த மாதிரி அறுக்கணுங்க. நல்லா அறுத்து எடுத்தோம்னா தேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து நல்லா தேன் வந்து நல்லா காட்டுங்க. நல்லா செந்தேன் பார்த்தீங்கன்னா எப்படி தேன் வந்து நல்லா கெட்டியாக இருக்குதுங்க. இது வந்து முருங்கையுமே எள்ளும் கலந்த தேன். அதிக நாள் வச்சுருக்கிற இந்த தேன் வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வெயில்லையோ வச்சு சூடு பண்ணி வச்சுங்க. இல்லைனாக்கா வெந்தண்ணிக்குள்ளே வச்சுங்க. தேன் பார்த்தீங்கன்னா எப்படி வருதுன்னு பாருங்கள். நம்ம இந்த பக்கம் ஒரு பத்து சுற்றுங்க, அந்த பக்கம் ஒரு பத்து சுற்று சுற்றுனா தேன் வந்துடுங்க. அப்புறம் எடுத்து நம்ம வடிச்சுக்கலாம். அடையை வந்து திருப்பி போடணும். இந்த அடை இது வந்து சின்ன மிஷின் அப்படிங்கிறனால அடையை வந்து திருப்பி போடணுங்க. ஏன்னா இது வந்து சென்ட்ரலில் ஒரு சுவர் மாதிரி இருக்குங்க. கோம்பவுண்டேஷன் சீட் இருக்குது. அந்த அடையை எடுத்து சுற்றி எடுத்து போட்டு திருப்பி போட்டு சுற்றினா தான் தேன் வருங்க. இல்லைன்னா தேன் வெளியில் வராது. இந்த மாதிரி அடையில் இருக்கிற தேன் வந்து யாராலையும் கலப்படம் பண்ண முடியாதுங்க. சைடில் அடிக்குது பாருங்கள் தேன். அந்த அடையும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா சீல் பண்ண விளைஞ்ச அடைங்க. தேனீக்கில் வந்து நல்லா ப்ராசஸ் பண்ணி சீல் பண்ணி உள்ளே நம்ம அடையில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கோம். நல்ல அடை பாருங்கள். இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி அடை பார்த்திங்கன்னா மேலால் இருக்கணுங்க. ஆழமாக எடுத்துட்டாலுமே அடை டேமேஜ் ஆயிருங்க. நம்மளுக்கு வந்து தேன் வைக்காமல் போயிடும். இதில் எடுத்துருங்க. அடை எடுத்து வச்சு போட்டு மிஸ் இதை தேன் ஊற்றிக்குங்க. நம்ம அப்படி இப்படி நின்றுட்டோம்னா எல்லாருமே வேலை செய்கிறது வந்து நம்மளுக்கு தெரியுங்க. அங்கே அறுக்குறாங்க, தேன் ஊற்றுறாங்க. நல்லா தேன் வர எப்படி உழுகுதுன்னு பாருங்கள். மெதுவாக ஊற்று. ம் தேன் வந்து எப்படி மடிஞ்சு விழுகுதுன்னு பாருங்கள். செந்தேன். இந்த மகரந்தம் எல்லாமே இந்த காய்ப்பொடி மாதிரி கலந்து வருங்க. நல்லா இது வந்து கெட்டியாமல் இருக்குது. ஒரு மூணு மாதத்துக்குள்ள பயன்படுத்துகிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம வந்து ப்ராசஸ் பண்ண வேண்டியது இல்லைங்க. அதுக்கு மேலே நீங்கள் வச்சுருக்கிற மாதிரி இருந்ததுன்னா பால் குக்கரில் ஊற்றி லைட்டாக சூடு பண்ணி வடித்து வச்சுக்கோங்க. தேன் எப்படி மடிஞ்சு விழுகுதுன்னு பாருங்க. அப்படி இப்படி இந்த ராகனி வரும். இந்த மாதிரி கெட்டியாக வரணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து சீல்டு கனியை எடுக்கணுங்க. சீல்டு கனியை எடுத்தோம்னா தான் அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து வடிஞ்சு வரணும்னு பார்த்துங்களேன். இங்கே பாருங்க, அறுத்து வச்சுருக்காங்க. அடையில் வந்து நம்ம அறுத்து போட்டிருக்கிறோங்க. நம்ம இது எல்லாமே நம்ம ப்ராசஸ்ஸு பிளான்டு யூனிட்டில் நம்ம வந்து தேன் எடுத்துக்கிறோங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் டேங்க், ஹனி ஸ்டோரேஜ் டேங்குங்க. இந்த மாதிரி சுற்றும் போது நம்மளுக்கு தேன் வந்துடுதுங்க. அடை திருப்பி போடுங்க. அடையை திருப்பி போடுங்க.
நம்ம அந்த பெரிய மிஷினாக இருந்ததுன்னா அப்படியே மாற்றி சுற்றிக்கலாங்க. இந்த மிஷினில் வந்து அடையை திருப்பி போடணும். இந்த மாதிரி சுற்றும் போது நம்மளுக்கு வந்து கம்ப்ளீட்டாக தேன் வெளியில் வந்துடுங்க. அவ்வளோதான், போதும். இந்த மிஷின் பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்டெல்லாம் தேன் எப்படி வெளியில் வருது அப்படிங்கிறதுக்கு தெரியணும். அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இதில் நம்ம இந்த மாதிரி மிஷின் செஞ்சுருக்கிறோங்க. நம்ம வந்து ஓனாக வந்து இந்த மிஷின் செஞ்சுருக்கிறோம். இது எப்படி விழுகுதுன்னு பாருங்கள். ம் நம்ம ஹைட்டை ஊற்றும் போது பார்த்திங்கன்னா தேன் எவ்வளோ தூரம் மடிஞ்சு விழுகுதுன்னு பாருங்கள். இதை இந்த தேனை பார்த்திங்கன்னா நல்லா கலராக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி தேன் வந்து வெளியில் யார் எடுத்து கொடுத்தாலும் நீங்கள் தாராளமாக பண்ண வாங்கலாங்க. இதில் வந்து எந்த ஒரு கலப்படம் பண்ண முடியாது. அடையில் வந்து தேன் கலப்படம் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஒரு கிலோ ஆயிரம் ரூபாயினால் நீங்கள் வந்து தாராளமாக வாங்கலாங்க. ஆனால் இது யாருமே வந்து தேனீ வளர்ப்பாளர் வந்து நிறைய இருக்கிறாங்க. இந்த மாதிரி தேன் எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாருமே ஆயிரம் பெட்டி, பத்தாயிரம் பெட்டி, லட்சம் பெட்டி வச்சுருக்கிறோம்னு சொல்கிறாங்களே தவிர அவங்க வந்து தேன் அடை கொடுக்கறது இல்லைங்க. இந்த மாதிரி தேன் எடுத்து கொடுக்கறது இல்லை. அது அப்பப்போ பாட்டிலில் ஊற்றிக்குங்க. பாட்டிலில் ஊற்றுது பாருங்கள். நம்ம பாட்டில் வெயிட்டு இருபத்தோரு கிராம் வருதுங்க. லைட்டாக மேலே தூக்கி மெதுவாக ஊற்றுங்க. இது வந்து முருங்கைப்பூவும் எள்ளு பூவும் கலந்து வந்ததுங்க. முருங்கை ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்குங்க. எள்ளு வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் இருக்குது. மற்ற ஃப்ளவர்ஸ் ஒரு பத்து பர்சன்டேஜ் இருக்குங்க. இது நம்ம முருங்கை அதிகமாக வச்சுருக்கிற ஏரியாவோட நம்ம வந்து லைட்டாக கொஞ்சம் மேலே தூக்கி ஸ்பீடாக ஊற்று. அப்போ வந்து உள்ளே ஒட்டாது. இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கி லைட்டாக. ஆ நம்ம எல்லாருமே வேலை செய்கிறது தெரியுதுங்க. நம்ம அப்படியே பார்த்துட்டு இந்த தேன் வந்து எப்படி எடுக்கிறதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரே ஷார்ட் வீடியோவாக அனுப்பிடுங்க. நீங்கள் வந்து உங்களுடைய நண்பர்கள் உறவினருக்கு எல்லாத்துக்குமே சொல்லுங்கள். இந்த மாதிரி வந்து ஒரே ஷார்ட் வீடியோவாக எடுத்து வந்து யாருமே கொடுக்குறதில்ல. நம்ம தான் பதினஞ்சு வருஷமாக கொடுத்துட்ருக்குறோம். அந்த பாட்டில் மூடியினுடைய கழுத்து வரைக்கும் ஊற்றிக்கிங்க. பாட்டில் வெயிட்டு இருபது கிராம், தேன் ஆயிரம் கிராம், ஆயிரத்தி இருபது கிராம் வருங்க. கழுத்து வரைக்கும் ஊற்றுனீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது கிராம் வரும். கழுத்து வரைக்கும் ஊற்றிடுங்க. ம் ஆயிரத்தி ஐம்பது கிராம் வந்துருச்சுங்க. அவ்வளோதான். ஓகே, ஆ ஆயிரத்தி அறுபது கிராம் ஆச்சுங்க. நம்ம சாம்பிள் பாட்டிலோட சின்ன பா சாம்பிள் பாட்டில் வச்சுருக்குறேங்க. பாருங்க, பாப்பா கையில் எடுத்து காட்டுறாப்புல. அதில் நம்ம கடைசியில் ஊற்றி வச்சுக்கலாம். நம்ம தேன் வந்து சாம்பிள் தேன் பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நம்ம கிட்ட கையில் இருக்குங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த இஞ்சி நறுக்கி போட்டுறாங்க, அந்த பச்சை இஞ்சி நறுக்கி போட்டுறாங்க. ஆம்லாவு செய்கிறேன்னு சொல்லி போட்டு பிஞ்சு காயை வாங்கி நம்ம இட்லியில் வேக இட்லி சட்டியில் வேக வைக்காமையே போட்டுடுறாங்க. அந்த மாதிரி போடும்போது தேன் வந்து புளிச்சு போய் நீர்த்து போய் கெட்டு போகுங்க. அந்த மாதிரி தவறுகள் பண்ணிடுறாங்க. அப்படிங்கிறனால வந்து நம்ம அது மாதிரி எடுத்து வச்சுக்கிறோங்க.
அப்புறமா நம்ம வந்து எந்தெந்த ஏரியாவில் எடுக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நம்மளுக்கு தேன் வந்து கொஞ்சம் பெட்டியில் அடையில் கொண்டு வரும்போது அடை வந்து மாறிடுங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து நம்ம பெட்டி நிறைய ஊரில் வச்சு எடுக்கும்போது ஒவ்வொரு ஊரில் சூரியகாந்தி அதிகமாக போடுவாங்க. அந்த மாதிரி சூரியகாந்தி அதிகமாக இருந்தது அப்படின்னாக்கா தேன் வந்து குயிக்காக கிறிஸ்டல் ஆகுங்க. ரெண்டு அடை போட்டு சுற்றி எடுத்துகிட்டு மீ மறுபடியும் வந்து தேன் ஊற்றி வடிச்சுக்குங்க. அங்கே அறுத்துட்டே இருக்காங்க பார்த்திங்கன்னா. அந்த அடை வந்து எல்லாமே நல்லா சீல்டு கனியாக தான் இருக்குங்க. சீல்டு பண்ண அடை தான் நம்ம வந்து வச்சுருக்கிறோங்க. இது யாருக்கு இந்த பார்சலு? கவின்குமாருக்கு உண்டான பார்சல் ரெடி ஆகிடுதுங்க. ஒரு கிலோ. கவின்குமார் Chennai யா அது கோயம்புத்தூரா? கோயம்புத்தூர். கவின்குமார் கோயம்புத்தூர் அவர்களுக்கு வந்து தேன் எடுத்தாச்சுங்க. மேலே லேபிள் ஒட்டுது பாருங்கள். நம்ம மேலே லேபிள் ஒட்டிட்டு அங்கே தேன் எடுக்கிறாங்க. நீ அடுத்தவங்களுக்கு மெட்ராஸ்காரங்களுக்கு தேன் ஊற்றுங்க, Chennai க்காரருக்கு தேன் எடுத்து ஊற்றுங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே வந்து மார்க் பண்ணிடுவோங்க. மார்க் பண்ணி மேலே ச அந்த டேப் ஒட்டிடுவோம். அதனால் பார்த்திங்கன்னா பார்சல் வந்து இந்த மாதிரி உடைக்கிறதுக்கெல்லாம் எடுக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க, மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை. பார்சல் பிரிக்கும்போது வந்து டேமேஜ் ஆகிருக்குது என்ன ஒரு வீடியோ முடிஞ்சால் வீடியோ எடுத்துக்குங்க. பார்சல் வந்துடுச்சு அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்சல் வந்துடுச்சுன்னு சொல்லி நீங்கள் எங்களுக்கு ஒரு தகவல் கொடுங்க. ஏன்னா நம்ம வந்து பார்சல் வந்து உடையாமல் போச்சா என்னாச்சு எப்படிங்கிறத வந்து நம்ம தெரியாமல் போயிருங்க தகவல். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு பார்சலை ஃபோட்டோ எடுத்து பார்சல் ரிசீவ்டுன்னு நம்மளுக்கு போட்டுருங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா மேலே வந்து நம்ம ஒட்டிக்கிறோங்க. இவர் வந்து கவினுக்கு வந்து கோயம்புத்தூர் பார்சல் ரெடி ஆகிடுதுங்க. கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்துலேயே அங்கே மலுமிச்சம்பட்டியில் கடை எல்என்டி பைபாஸ் இருக்குங்க. கொச்சி டு பாலக்காடு எல்என்டி பைபாஸில் இருக்குங்க. நீங்கள் அங்கேயே வந்தாங்க இதே மாதிரி தேன் எடுத்து கொடுப்பாங்க. நீங்கள் அங்கேயும் வந்து வாங்கிக்கலாங்க. வர முடியாதவங்க நீங்கள் சொன்னீங்கன்னா பா கொரியர் வந்து நம்ம அனுப்பி வைக்கிறோங்க. நம்ம கடைக்கு வந்து ஒரு இருபது நிமிஷம் நின்று வாங்குறவங்க டைம் இல்லை அப்படிங்கிற போது நம்ம இந்த மாதிரி வீடியோ எடுத்து அவங்களுக்கு அனுப்பிடுறோங்க. ஏன்னா வெளியூர்லையெல்லாம் இருக்கிறவங்க வந்து தேன் நம்ம அனுப்புகிறோங்க. நம்ம ராஜஸ்தான், பஞ்சாப்பு, டெல்லி, ஹரியானா அந்த மாதிரி எல்லாத்துக்கும் நம்ம தேன் அனுப்பிட்டு தான் இருக்கிறோங்க. அப்புறம் அவங்களுக்கெல்லாம் வந்து வாங்க முடியாது அப்படிங்கிறனால தான் இந்த ஆப்ஷனை நம்ம வந்து கொண்டு வந்தோங்க. அதை வச்சுட்டு வேறு பாத்திரத்தை எடுத்து ஊற்றுங்க. ம் இந்த மாதிரி தேன் வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க நான் வந்து கண் முன் எடுக்கிற தேன் வந்து ஒரு கிலோ, நம்ம அரை கிலோ, ஒரு கிலோவோ கால் கிலோவோ எவ்வளோ வேணும்னு சொல்லிட்டிங்கன்னா நம்ம வந்து எடுத்து வீடியோவும் எடுத்து போட்டுருவோங்க. தேன் எடுக்கிறவங்க பார்த்திங்கன்னா தேனை சாப்பிட்றாங்க பார்த்திங்களா, பழமொழி சொல்லுவாங்கல்லங்க, தேன் எடுக்கிறவங்க கையை நக்காமல் போக மாட்டான்னு. அந்த பழமொழி கரெக்டாக தான் இருக்குது பார்த்தீங்களா. தேனெல்லாம் பார்த்திங்கன்னா தேன் எடுக்கிற போது தோட்டத்துக்குள்ளே போனோம்னா ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா அரை கிலோவுக்கு மேலே தேன் சாப்பிட்டு போடுவாங்க. அதனாலே இப்போ தேன் எடுக்கிற வெளியில் கூட்டிகிட்டு போகிறது இல்லைங்க. திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு நாளில் திடீர்னு எடுத்தோன்னா அரை கிலோ தேன் சாப்பிட்டா வயிற்றுல போயிருங்க. அதனால் டெய்லியுமே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தேன் அடையோடு சாப்பிட்டோம்னாக்கா நம்ம வந்து அரை கிலோ தேன் சாப்பிட்றோம்னாக்கா நம்மளுக்கு வந்து ஒரு முந்நூறு கிராம் தான் சாப்பிட முடியும், இரநூறு கிராம் மெழுகு போயிருங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம சேம்பல் ஊற்றி வச்சுக்கிறோங்க, நிறைய ஊற்றிடு. இந்த பாட்டிலில் பார்த்திங்கன்னா சேம்பல் பாட்டில் நம்மக்கிட்ட ஒரு வருஷத்துக்கு இருக்குங்க. இந்த தேன் கலர் பாரு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு இடத்துல நம்ம காலையில் ஒரு முப்பத்தஞ்சு கிலோ தேன் எடுத்துங்க, அது கொஞ்சம் டார்க் கலராக இருந்தது, இது கொஞ்சம் எல்லோ கலராக இருக்குது. ம் போதும், ஓகே. அப்படியே தொடச்சிட்டேன். நம்ம இவங்களுக்கு அந்த நம்ம போட்டு மூடி போட்டு லாக் பண்ணி நம்ம அதை ரேக்கில் வச்சுருவோங்க. அது நம்மக்கிட்ட அப்படியே எத்தனை நாள் இருந்தாலும் ஒரு வருஷத்துக்கு வந்து நம்மக்கிட்ட இருக்குங்க. இது ரெண்டு கிண்டல் இவங்களுக்கு வந்து ரெண்டு கிலோ மட்டும்தானா?
Four money.
கோம்பு கனி மற்றது ஆர்டர் போட்டிருக்காங்களா? சரி, தேன் அடைய வேணும்னு சொல்லி கேட்டிருக்காருங்க. நம்மக்கிட்ட தேன் அடையும் கிடைக்குங்க. நம்ம வந்து வெப்சைட்டில் போனீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நம்ம தேன் அடையுமே நம்ம கொடுக்குறோங்க. எல்லாருமே வீடியோ பாருங்கள், நிறைய வீடியோ போட்டுட்டே இருக்கிறேங்க. அதில் வந்து தேன் அடை எல்லாமே வந்து நம்ம போட்டு கேட்குறோங்க. சந்தை அப்படின்னாக்கா நீங்கள் ஃபோன் பண்ணி தெளிவாக கேட்டுக்கிட்டு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போடலாங்க. நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் மட்டும்தான் ஆர்டர் போடணும், ஃபோன் பண்ணி எல்லாம் கேட்கக்கூடாது அப்படிங்கிறது இல்லைங்க. நீங்கள் வந்து காலையில் ஆறு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் நீங்கள் ஆர்டர் போடலாங்க. நீங்கள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்கு வந்தாலும் முன்னாடியே நம்பரை வச்சுருப்போங்க. கூப்பிட்டிங்கன்னா நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி ஆனாலும் நம்ம தேன் வந்து பாட்டில் எடுத்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி நேரடியாக எடுத்து கொடுக்க முடியாதுங்க நைட் டைமில். பாட்டில் இருக்கிறது கொடுப்போங்க. பகல் டைம் வந்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி தேன் வாங்கிக்கலாங்க. வந்து டேப் வந்து நல்லா ஒட்டிடணுங்க. இல்லை அப்படின்னாக்கா கொரியரில் வந்து பார்சல் தூக்கி போட்டு எல்லாம் பண்ணும்போது உடச்சிருவாங்க. ரெண்டு ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு கிராம் இருக்குது. இது வந்து ஒரு பேர் வந்து மோகன் Chennai.
மோகன் Chennai.
அவங்களுக்கு பார்சல் ரெடி ஆகிடுதுங்க. கோம்பு கனி ரெண்டு கிலோ தேன் எல்லாம் ரெடி ஆகிடுதுங்க. மேலே வந்து டிக் பண்ணிக்கிறோங்க. க்ளோஸில் வந்து நம்ம காட்டுறக்கு இல்லைங்க. காட்டணுன்னாக்கா இந்த நம்பரை வந்து நோட் பண்ணிவிட்டுங்க. அவங்களுக்கு உங்களுக்கு கூப்பிட்டு வேறு தேன் விற்கிறவங்க பார்ட்டி வந்து கூப்பிட்டு தொந்தரவு பண்ணுறாங்க அப்படிங்கிறனால நம்ம க்ளோஸில் காட்டுறது இல்லைங்க. மேலே இந்த மாதிரி சே டேப் மூட்டிடுறோம். மேலே அதை எதுவும் பண்ண முடியாதுங்க. ஓகே, அவ்வளோதானுங்க. நம்ம வந்து இப்போ மூணு கிலோ தேன் வந்து ரெண்டு பேர்த்துக்கு எடுத்து அனுப்பியாச்சுங்க. அவ்வளோதாங்க. பாய். ஓகே, மறுபடியும் சந்திப்போம்.